அனைவருக்கும் வணக்கம். சிவமுருகன் ஏஜென்சிஸ் வழங்கும் வாராந்திர குழுக்கள் திருவிழாவில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். வார வாரம் குழுக்கள் நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வாரம் முடிஞ்சிருச்சு. பத்தொம்போதாவது வாரம் என்ன பரிசு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு DRESSING TABLE பரிசு பொருளாக காத்துட்ருக்கு. பரிசு பொருள் ரெடியாக இருக்கு, கலந்துக்கலாம். பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி இன்றே பரிசு பொருளை பெற்றுச் செல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாவது வாரம் இருபதாவது வாரம் அனைவருக்குமே பரிசு வழங்க இருக்கிறோம். அந்த அடுத்த திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பாக்கி உள்ள அனைத்து நபர்களுக்குமே பரிசு பொருள் ரெடியாக காத்துட்டு இருக்கு. பரிசு பொருள் அனைத்துமே ரெடியாக இருக்கு. பேலன்ஸ் வச்சிருக்கவங்க இன்றைக்குள்ள பணம் கட்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களை குழுக்கள்ல கன்டினியூ பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா குழுக்கள்ல இருந்து நீக்கிடுவாங்க. வருத்தப்படாதீங்க. எக்காரணம் கொண்டும் கட்டிய பணம் திருப்பி தரப்பட மாட்டாது. குழுக்கள் நடத்தி யார் அந்த இரண்டு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பத்தொன்பதாவது வாரம் பதினெட்டு வாரம் முடிஞ்சது போக பாக்கி உள்ள அனைவரது சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இப்ப அதை உங்க முன்னிலையில கொட்டி யார் அந்த அதிர்ஷ்டசாலி குழுக்கள் குலுக்கி பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க. வாங்க, ஒரு சீட் எடுங்க. வாங்க.
போ சஞ்சய், நான் போக மாட்டேன் சஞ்சய். இல்லை, வீக்காக இருக்காரு.
முதல் அதிர்ஷ்டசாலி DRESSING TABLE முதல் அதிர்ஷ்டசாலி ஜீரோ தொண்ணூத்தி அஞ்சு
ஜீரோ தொண்ணூத்தஞ்சு.
கோனேரிப்பட்டி.
ஜீரோ தொண்ணூத்தி அஞ்சு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பெரியசாமி டிரைவர் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காரு. பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காரு. DRESSING TABLE முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க.
நான் வந்து
DRESSING TABLE இரண்டாவது அதிர்ஷ்டசாலி வச்சுட்டு
அவன் நீ போய் போமா போமா.
வாங்க. DRESSING TABLE இரண்டாவது அதிர்ஷ்டசாலி
கோனேரிப்பட்டியா? கோனேரிப்பட்டியா?
என்ன நம்பர்?
நூற்றி ஐம்பத்தி எட்டு.
நூத்தி ஐம்பத்தி எட்டு.
DRESSING TABLE இரண்டாவது அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி எட்டு பழனிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில சீட்டு போட்டிருக்கீங்க. நாலு வாரம் தான் பணம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் பணம் கட்டலை.
பாஸ்வேர்ட்.
இந்த பிரைஸ் வந்து அடுத்த நபருக்கு போகுது. வாழ்த்துக்கள். வாங்க, ஒரு சீட் எடுத்து விடுங்க. வாங்க வாங்க.
நீங்க போங்க, நான் போங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிளுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி
நூற்றி பன்னெண்டு.
நூத்தி பன்னெண்டு. நூத்தி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா சௌமியா, மங்களபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. பத்தொன்பது வாரமும் சரியா பணம் கட்டியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டது. வாழ்த்துக்கள். நூத்தி பன்னெண்டு சௌமியா, மங்களபுரம். குழுக்களுக்கு நேரில் வந்து கலந்துகிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.